மறைந்த காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தன் உடல் அரசு மரியாதையுடன் தகனம் செய்யப்பட்டது. முதல்வர் ஸ்டாலின், முன்னாள் முதல்வர்கள் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் அவரது உடலுக்கு நேரில் இறுதி மரியாதை செலுத்தினர். சற்று முன்பு அவரது உடல் அரசு மரியாதையுடன் தகனம் செய்யப்பட்டது.
மெச்சத்தக்க Tamil பற்றாளர், அருமையான மேடை பேச்சாளர், 25க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியவர், இலக்கிய செல்வர் என்ற பட்டத்திற்கு சொந்தக்காரர், மக்களை சந்திக்க அரசியல் நடைப்பயணங்களை அடிக்கடி மேற்கொண்டவர். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு முறை நாடாளுமன்றத்திலும் 4 முறை சட்டமன்றத்திலும் உறுப்பினராக பணியாற்றியவர். தமிழக அரசின் தகைசால் தமிழர் விருது பெற்ற குமரி அனந்தன் தனது 93 வயதில் காலமானார். அவரது உடலுக்கு தமிழக ஆளுநர் RN Ravi நேரில் அஞ்சலி செலுத்தியதுடன் தமிழிசைக்கு ஆறுதல் கூறினார். இதேபோல் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின், முன்னாள் முதலமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் நேரில் அஞ்சலி செலுத்தினர். தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் கி. வீரமணி, வைகோ, திருமாவளவன், சீமான், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் பெ. சண்முகம், நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, பிரேமலதா விஜயகாந்த், VK. Sasikala, தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உட்பட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் தொழில் அதிபர் VG. சந்தோஷம் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களும் குமரி அனந்தனுக்கு நேரில் அஞ்சலி செலுத்தினர்.
சட்டமன்றத்திலே சிறந்த முறையிலே பேசி தனக்கென்று முத்திரையை பதித்தவர், எளிமையானவர், அனைவரிடத்திலும் எளிமையாக பழகக்கூடியவர். தந்தை இழந்து வாடும் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஒரு மகத்தான அரசியல் ஆளுமை இன்று நம்மிடையே இல்லை. இது Tamil சமூகத்திற்கு நேர்ந்த பேரிழப்பு. காந்தியின் கடைசி தொண்டர், காமராஜரின் கடைசி தொண்டர் காலமாகிவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும்.
இந்திய நாட்டின் இறையாண்மை மீது, ஒருமைப்பாடு மீதும் பெரும் பற்று கொண்ட ஒரு பெரிய தலைவர். அவருடைய மறைவு என்பது ஒரு பேர் இழப்பு தான், பேர் இழப்பு.
சாலிகிராமத்தில் உள்ள மகள் தமிழிசை சவுந்தரராஜன் இல்லத்திலிருந்து குமரி அனந்தனின் இறுதி ஊர்வலம் துவங்கியது. விருகம்பாக்கம் மயானத்தில் உறவினர்களின் இறுதி சடங்கு நிகழ்ச்சிகளுக்கு பிறகு தகனம் செய்யப்பட்டது. காங்கிரஸ் பேரியக்கத்தின் மூத்த தலைவராகவும் தமிழே தன் மூச்சு என வாழ்நாள் முழுவதும் Tamil திருப்பணிக்காக வாழ்ந்திட்ட குமரி அனந்தனுக்கு மேலும் பெருமை சேர்த்திடும் வகையில் தமிழக அரசு சார்பில் இறுதி மரியாதை செலுத்தப்பட்டது.